நான் இரவு என் மனைவியுடன் உங்கள் வீட்டில் தங்க வருகிறேன் என்று தன் நண்பர் ஒருவருக்கு தொலைபேசியில் ஒருவர் தகவல் தந்தார். அதற்கு அந்த நண்பர், மகிழ்ச்சி, வாருங்கள், ஆனால் எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்கள். உங்கள் ஊரில் இருக்கின்ற உயர்தரமான பேக்கரியில் கொஞ்சம் காஸ்ட்லியான கேக்கும் வாங்கி வாருங்கள் என்றார். எதற்காக என்று என்ன இந்த நண்பர் கேட்க, என் மகன் இன்று தேர்வில் வெற்றி பெற்றிருக்கின்றான். சர்ப்ரைஸாக அவனை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் விதமாக கொண்டாட விரும்புகின்றேன். என்னால் இப்போது வெளியே செல்ல முடியாது. ஆகையால் நீங்கள் ஊரிலிருந்து வாங்கி வாருங்கள் என்றார். அவர் கூறியவாறே அந்த நண்பரும் கொஞ்சம் அதிகமாக செலவழித்து நல்ல கேக் ஒன்றையும் வாங்கிச் சென்றார். அந்த கொண்டாட்டம் முடிந்ததும் அவரும் ஊருக்கு கிளம்ப தயாரானார். கேக்கின் விலை என்ன என்று கேட்க நான் கேட்டு நண்பன் அதற்கு உண்டான தொகையை கொடுப்பான் என்றும் எதிர்பார்த்தார். ஆனால் ஒரு அட்டை பெட்டியை கொடுத்து, கொஞ்சம் பெரிதாக வாங்கி வந்து விட்டீர்கள், மீதமுள்ள இனிப்பு பண்டங்களை உங்கள் குழந்தைக்கு கொடுங்கள் என்று ஒரு பெட்டியையும் கொடுத்தார். எவ்வளவு தொகை என்று கேட்டு பணத்தை கொடுப்பான் என்று எதிர்பார்த்தால் மீதத்தை நம் தலையிலேயே கட்டிவிட்டானே என்றும் ஊருக்கு திரும்பும் வழியில் மனைவியிடம் தன் நண்பனை சபித்து கொண்டேயும் வந்தார். விடுங்கள், அவர் ஒரு வேளை மறந்திருக்கலாம் அல்லது நாளை மறுநாள் அனுப்பிவிடலாம் என்று நினைத்திருக்கலாம் என்றார் மனைவி. இருந்தாலும் அவரால் அதை பொறுத்து கொள்ளவும் முடியவில்லை. வீட்டிற்கு வந்து அந்த அட்டை பெட்டியை திறந்து பார்த்தபோது அதில் இனிப்புகளுடன் பணமும் ஒரு கடிதமும் இருந்தன. அந்த கடிதத்தில், நண்பா, என்னுடைய பேச்சை மதித்து நீ என் மகனுக்காக கேக் வாங்கி வந்தாய். தொகை எவ்வளவு என்று கேட்டு அதை நான் திருப்பி கொடுத்து உன்னை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்த விரும்பவில்லை. நீ வாங்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். எனவே இந்த பெட்டியில் வைத்து அனுப்பி வைக்கின்றேன். தயவு செய்து இதை எடுத்துக்கொள் என்றும் இருந்தது. அதை படித்தவுடன் அவரது நண்பர் கன்னத்தில் அறைந்தது போல் இருந்தது. அவரை பற்றி எவ்வளவு தவறாக நினைத்து விட்டோம், ஆனால் அவன் நம்மை பற்றி எவ்வளவு உயர்வாக கருதுகிறான் என்று வேதனையும் அடைந்தார். மனம் மனம் வேதனைப்பட்ட அவர் உடனடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, உன்னை தவறாக புரிந்து கொண்டேன், என்னை மன்னித்து விடு என்று மன்னிப்பு கேட்கப் போகிறேன் என்றும் தன் மனைவியிடமும் சொன்னார். அவ்வாறெல்லாம் பேசி இன்னொரு தவறையும் செய்து விடாதீர்கள். உங்களை பற்றி அவர் எவ்வளவு உயர்வாக நினைத்திருக்க, அவரை பற்றி நீங்கள் தவறாக நினைத்து விட்டேன் என்று இப்பொழுது சொன்னால் அவர் வேதனைப்படுவார். உங்கள் மீதுள்ள மதிப்பும் குறைந்துவிடும் என்றார் மனைவி. ஆம் சகோதரர்களே, பெரும்பாலும் நாம் அவசரப்பட்டு மற்றவர்களின் வெளி வெளிரகமான நடவடிக்கையை வைத்து அவரை பற்றி தவறாக எண்ணுகின்றோம். ஒருவரின் அந்தரங்கத்தை இறைவன் மட்டுமே அறிவான். தெளிவான ஆதாரங்கள் கிடைக்காத போது ஒருவரை குறை கூறுவது குற்றமாகும். அவரை அவர் தவறே செய்திருந்தாலும் ஏதோ ஒரு நிர்பந்தம் அல்லது காரணம் இருக்கலாம் என நாம் நினைப்பதால் நமக்கு இழப்பு ஏதுமே இல்லை. ஆனால் தவறு செய்யாத ஒருவரை நாம் யுகத்தின் அடிப்படையில் குற்றவாளியாக்கி மற்றவர்களிடம் பரப்பினால் நாம் குற்றவாளியாகி விடுவோம். நல்லெண்ணம் கொள்வோம், நலமாக வாழ்வோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.